அல்டிமேட் ஸ்டார் ajithkumar தன்னுடைய அமராவதி அப்படிங்கிற படத்தின் மூலம் ஹீரோவா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர். பல போராட்டங்களுக்கு பிறகு ஆசை அப்படிங்கிற வெற்றி படத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பல போராட்டங்கள், ஒவ்வொரு போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ajith அவர்கள் அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு தான் வந்தார். ஸோ அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படலை கொடுத்து தல அஜித்தாக, அல்டிமேட் ஸ்டார் அஜித்தாக ரசிகர்களால் இன்றும் போற்றப்படுவர் தான். ஸோ அவருடைய கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சத்தில் தான் இப்போவும் இருக்குது. ஆங்காங்கே மிகப்பெரிய சறுக்களை சந்தித்தாலும் கூட அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அந்த கைத்தை பிடிச்சி மேலே வந்துடுவார். அவருக்கான ரசிகர் கூட்டமும் அப்படியே தான் இருக்குது. இப்போது ajith அவர்கள் ஒவ்வொரு வித்தியாசமான படங்கள் எப்போயாவது ஒரு தான் பண்ணுவார், வித்தியாசமான கதாபாத்திரங்கள் இருக்கிறத. அப்படி பண்ணும் போதெல்லாம் அவருக்கு தேசிய விருது கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வில்லன் கேரக்டர் பண்ணும்போது, அதாவது வில்லன் படத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு அந்த மாற்றுத்திறனாளி கேரக்டர் நடிச்சிருக்கு தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னாங்க. பட் அந்த படத்துக்கு அவருடைய கேரக்டருக்கு கிடைக்கல நடிப்புக்கு. அதே அப்படியே கூட்டணி கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வந்த காட்ஃபாதர் என்கிற வரலாறு படத்துக்கும் அஜித்துக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னாங்க. பட் அதுக்கும் கிடைக்கல. ஸோ இப்படி எல்லாமே மிஸ் ஆகிட்டு இருந்தாலும் ஆங்காங்கே ஃபிலிம்ஃபேர் விருதெல்லாம் அவருக்கு கிடைச்சதா இருந்துச்சு. உதாரணத்துக்கு வாலிக்கு கிடைச்சிது, வில்லனுக்கு கிடைச்சிது, வரலாறு கிடைச்சிது. இது மாதிரி முக்கியமான பல படங்களுக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து ajith கிடைச்சிது. ஸோ இப்படி தான் வந்து விருதுகளை வாங்கியிருக்காரு தவிர வேற எந்த தேசிய விருதுகளையோ இல்லை உலக விருதுகளையோ வாங்கலை. ஆனால் இப்போது நம்ம ஒன்றிய அரசு அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா அஜித்துக்கு பத்மபூஷன் அப்படிங்கிற விருதை வந்து அறிவிச்சிருக்காங்க. எதுக்கே சம்பந்தம் இல்லாமல் அஜித்துக்கு பத்மபூஷன் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு பதிலாக என்ன சொல்லணும்னா, நாட்டிற்காக உயர்நிலையில் சேவையாற்றியவர்களை மூணாவது உயரிய குடிமகன் என அங்கீகரிக்கும் வகையில் ஒன்றிய அரசு சார்பில் இந்த விருது வழங்கப்படும். அதாவது ajith அவர்கள் சினிமாவில் உச்சம் தொட்டாலும் கமர்ஷியல் ஹீரோ தானே அப்படின்னு பார்த்தாலும் கூட இந்த பக்கம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோநாட்டிக் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங்கில் வந்து நிறையா விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காரு, ட்ரைன் பண்ணியிருக்காரு. அதையும் தாண்டி சினிமாவை தாண்டி பல விஷயங்களில் வந்து நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்காரு. இந்த கார் ரேஸ் பந்தயமாகட்டும், அதுக்கு முன்னாடி பைக் ரேஸ் ஆகட்டும், இது மாதிரியான பல விஷயங்கள். ஸோ இதெல்லாம் முடிவு பண்ணி தான் அஜித்துக்கு பத்மபூஷன் விருதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் தீவிர அரசியலில் வந்து இறங்கியிருக்க நேரத்தில் அஜித்துக்கு வந்து திடீர்னு இந்த மாதிரி பத்மபூஷன் விருதெல்லாம் அறிவிக்கும் போதே தெரியுது, கண்டிப்பாக வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கட்சி நம்ம சொல்லலாம், ஒன்றிய அரசு தான் கொடுத்துருக்கு, ஒன்றிய அரசு தான் சொல்லலாம். ஒரு பக்கம் விஜயும் இன்னொரு பக்கம் அஜித்தையும் வளைக்கிறாங்களோ, ரெண்டு தரப்பு ரசிகர்களையும் கவர் பண்ணுறாங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு தான் அடுத்தடுத்து நிகழ்வுகள் நடக்குது. ஒரு பக்கம் விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க, விஜயோட கருத்துக்களை பாராட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அஜித்துக்கு வந்து பத்மபூஷன் விருது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு தோன்றது இயல்பு தானே. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.